க்ஷீரோதோ ரூபதிருத்தஸ்யை மாலாமல்லால பங்கஜாம் ததௌ விபூஷணான்யங்கே விஸ்வகர்மா சகாரஹ திவ்யமால்யாம்பரதரா ஸ்நாதா பூஷண பூஷிதா பஷ்யதாம் சர்வதேவானாம் யயௌ வக்ஷஸ்தலம் ஹரே. ஹரி ஹரியான பெருமானுடைய வக்ஷஸ்தலத்தில் அனைவரும் பார்த்திருக்கும் போது பிராட்டி ஏறி அமர்ந்தாள். இந்த சரித்திரம் இப்ப முக்கியம். Mahalakshmi Devi வெளியே புறப்பட்டாள். இரண்டு கஜங்கள், இரண்டு யானைகள் பன்னீர் சொம்பு தெளித்து கொண்டு வந்தன. ஆகாசத்திலிருந்து புஷ்பமாரி பொழிந்தார்கள். இந்திரன் அவளை ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே முன்னோக்கி நடந்து வந்தார். கரையை அடைந்த மகாலட்சுமி கையில் இருக்கும் மாலையை யார் கழுத்தில் போடலாம்? அங்கிருந்த முப்பத்து முக்கோடி தேவர்களையும் கண்டாள். யார் கழுத்தும் இதற்கு தகுதி இல்லை. இதோ திருமால் மகா பகவான் நிற்கிறான், அவன் திருமார்புக்குத்தான் ஏற்றதுன்னுட்டு நடந்து வந்து தன் திருவடிகளை பெருமானுடைய காலில் பதித்து மேலே ஏறி திருமார்பில் அமர்ந்து கொண்டாள். அது அப்படியே சாதிக்கிறார். ஸ்ரீதேவி பயசஸ்தஸ்மாத் பூதா திருத பங்கஜா பஷ்யதாம் சர்வதேவானாம் யயௌ வக்ஷஸ்தலம் ஹரேஹே. அனைத்து தேவர்களும் பார்த்து கொண்டிருக்கும் போது ஹரியனுடைய திருமார்பில் ஏறி அமர்ந்தாள். அன்று அமர்ந்தவள் தான். அதுக்கப்புறம் இன்று வரைக்கும் அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்க உரமார்பா அப்படின்னு அதுக்கு முன்னாடி அமர்ந்துட்டு இருந்தது இல்லையானால், இப்ப சீதைக்கும் ராமனுக்கும் கல்யாணம் ஆச்சுன்னா முன்னாடி ஆகலேன்னு அர்த்தமா? கண்ணனுக்கும் ருக்மிணிக்கும் கல்யாணம்னா முன்னாடி கல்யாணமே ஆகாதவள்னு அர்த்தமா? நமக்காக கல்யாணம் பண்ணிக்கிறான்னு அர்த்தம். என்னைக்கும் அவ பிரியவே போறது கிடையாது. மேலும் ஸ்வரூபத்தோடும் ஸ்வபாவத்தோடும் பிராட்டி ஒட்டின்னு இருக்காள்னு பார்த்தோம். பகவானுக்கு இன்றியமையாத அடையாளமாக இருக்கும்போது அவள் என்று பிரிய போகிறாள், எப்படி பிரிய போகிறாள்? அப்ப பிரிவுன்னு இருக்கேன்னால் நமக்காக எப்படி ஒரு கல்யாணம் நடத்தணும், எப்படி ஆசையோடு இருக்கணும், தர்ம பத்னி எப்படி பரம தார்மிகனா கணவனை வழி நடத்தி செல்ல வேண்டும், பத்னி தப்பு பண்ணா கணவன் எப்படி திருக்கணும், பர்த்தா எப்படி தப்பு பண்ணா பத்தினி திருத்தணும், இதெல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையோ? எப்படி ஒரு கல்யாணம் நடக்கணும்னு புரிஞ்சுக்க வேண்டாமா? அதற்காகத்தான் பிராட்டி வந்து பிறக்கிறாள். தேவத்தே தேவதேகேயம் மனுஷத்தே ச மானுஷி நித்தேவேஷா ஜெகன்மாதா விஷ்ணோ ஸ்ரீர் அனபாயினி. விஷ்ணு விட்டு ஒரு நாளும் பிரியாதவள் ஸ்ரீ அனபாயினி. தேவத்தே தேவதேகேயம், அவன் தேவனா பிறந்தா இவளும் தேவியாக பிறப்பாள். அவன் மனுஷனாக பிறந்தாள் இவளும் மானுஷியாக பிறப்பாள். மனித ஜாதியில பிறந்தா அவளும் மனித ஜாதி, அவர் தேவனா பிறந்தா அவளும் தேவளாக தெய்வமாக, இப்படி ஒன்னொன்னும் கூட விராமல் பிரிக்கிறாள். அஞ்சு நிலையிலையும் பிராட்டி பிரிய மாட்டாளாம். அதாவது வைகுந்தம் பெருமானுடைய முதல் நிலை, பரவாசுதேவன்னு சொல்லுவார்கள். அடுத்தது க்ஷீராப்தி, திருப்பாற்கடல் வியூகவாசுதேவன் இரண்டாவது நிலை. அடுத்த அவதாரங்கள் ராமன், கண்ணன், வராகன், நரசிம்ம பெருமாள், திரிவிக்ரம பெருமாள், இதெல்லாம் அவதார நிலை. இதுலேயும் பிரிவது கிடையாது. அதுக்கப்புறம் அந்தர்யாமி, நம்ம ஒத்தொத்தருக்குள்ளேயும் எழுந்துள்ளிருக்கிறாரோ இல்லையோ, அதிலிருந்தும் பிராட்டி பிரிவது கிடையாது. கடைசியான நிலை அர்ச்சாவதாரம். திவ்யதேசத்துல கோயில்கள் தோறும் இருக்கிறார், அங்கும் பிராட்டி பிரிவதில்லை. அதனாலதான் இறையும் அகலகில்லைன்னு சொல்றோம். ஒரு வினாடி பொழுது கூட எந்த நிலையிலும் பிரிவதில்லை.
அப்படிங்கிறத வேதாந்த தேசிகன் ரொம்ப ஆச்சரியமா ஒரு இடத்துல சாய்த்தார். வாமனமூர்த்தி பிரம்மச்சாரி, சின்ன பிள்ளை, கல்யாணம் கிடையாது. இப்ப பரசுராமாவதாரம் பெருசா நம்ம கேள்விப்படலை, இருந்திருந்தாலும் கல்யாணம்னு கேள்விப்படலை. வராகாவதாரம் கல்யாணம் கேள்விப்படலை. நரசிம்ஹாவதாரம் கல்யாணம் இல்லை. மத்ஸ்யகூர்மாவதாரம் இல்லை. அப்ப திருக்கல்யாணம் நன்னா நடந்த அவதாரம் இது பலராமன், கிருஷ்ணன், ராமன். இவா மூணு பேர் அவதாரத்துலதான் திருக்கல்யாண விவாகம் நன்னா நடந்திருக்கு. ருக்மிணி கல்யாணம், சீதா கல்யாணம், கோதா கல்யாணம், ஆண்டாள் கல்யாணம் இப்படின்லாம் கல்யாணம் சொல்ற மாதிரி இருக்கும். அதை போல இப்ப நரசிம்மர் கல்யாணம், திருவிக்கிரமன் கல்யாணம் சொல்றது இல்லை. ஆனா அந்த திருவிக்கிரம பெருமாள் வாமனமூர்த்தியா இருந்தது பிரம்மச்சாரியாக. பிரம்மச்சாரியாக போனாத்தானே பிக்ஷை எடுக்கிறது சுலபம். கிரகஸ்தனா அப்புறம் கையேந்தறதுக்கு வெக்கமா இருக்கும். பிரம்மச்சாரியா இருந்தா அப்பவே சொல்லிக் கொடுக்குறாளோ இல்லையோ, பவதி பிக்ஷாந்தேகி. உபநயனம் பண்றச்சேவே ஒரு மூட்டையில அரிசியை கொண்டு வந்து வைப்பா. உண்மையா அவாவா வீட்டுல இருந்து அரிசி கொண்டு வந்துருக்கணும். இந்த பிள்ளை தட்டு வச்சுன்னு பவதி பிக்ஷாந்தேகின்னு ஒரு ஒரு பெண் இடத்துலையும் கேட்கணும். அவ கொண்டு இருக்கிற அரிசியை எடுத்து அரைப்படியோ காப்படியோ போடணும். நீ யார் இப்ப அரிசியெல்லாம் கட்டி தூக்கின்னு வருவாளா? ஆனா உபநயனத்துக்கு போறோம். பூணல் கல்யாணத்துல ஒரு அரை மூட்டை அரிசியை வைக்கிறா. வச்சுட்டு வரிசையா அந்த பிள்ளை எல்லாரும் வந்துட்டு இருக்கிறச்சே ஒரு தட்டை வச்சுன்னு பவதி பிக்ஷாந்தேகி பவதி பிக்ஷாந்தேகின்னா அரிசியை எடுத்து ஒரு பெண்ணு தட்டுல போடுறா. அவ நகர்றதுக்குள்ள இந்த பிள்ளை திரும்ப அதை மூட்டையிலே கொட்டி விடுறான். அப்ப வரிசையா எல்லாரும் கொண்டு வந்து கொண்டு வந்து இப்படின்னா இது எல்லா நார்ச்சந்தியில வச்சிருக்கிற நீரூற்று போலே கீழேந்து ஜலம் மேல போறது அதுக்குள்ளேயே விடுறது பாருங்க. திரும்ப திரும்ப இது சுத்தி சுத்தியே வந்துட்டு இருக்கோம் இல்லையோ, எல்லா இடத்துலயும் நீர்வீழ்ச்சி நீரூற்று வச்சிருக்காளே, அதை போல நாம இப்ப பவதி பிக்ஷாந்தேகிக்கு அங்கே எடுத்து அங்கேயே இப்படி செய்யக்கூடாது. நாம அரிசியை எடுத்துன்னு போகணும். ஏன்னா அவாழ்கிட்டயே அரிசியை வாங்கி அவளுக்கே தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையோ. வாங்கினது அவாழ்கிட்டயே, திரும்ப அவனுக்கு பிக்ஷை போடுறேன்னு சொன்னால் அப்ப அங்கேயே நம்ம மந்திரத்தை அவமதிக்கிறோம்னு அர்த்தம். என்ன கொஞ்சம் அரிசியை நம்ம எடுத்துன்னு போக கூடாதா? ஒரு பிள்ளை பிக்ஷை கேட்கறான், கேட்கறச்சு அந்த பிள்ளை வீட்டுல இருந்தே நம்ம அரிசியை வாங்கி அவனுக்கே திருப்பி போட்டோம்னா அது எப்படி பிக்ஷை கணக்காகும், மந்திரம் கணக்காகுமா? நாம தான் ஒரு வைதிக முறையை அவமானப்படுத்தினவர்களா ஆகிவிட மாட்டோமா? செய்யக்கூடாது. அதனால எதுக்கு சொல்ல வந்தேன், பிரம்மச்சரியாசிரமங்கிறது பிச்சை எடுக்கிறதுக்கு உகந்தது. ஆனா கிரகஸ்தாசிரமம்னு கஞ்ச கச்சம் கட்டிட்டோம்னால் அதுக்கப்புறம் யாருக்கும் பிச்சை எடுக்கிறதுக்கு தோணாது. அதனாலதான் வேதாந்த தேசிகன் சாதிக்கிறார், பெருமாள் எதுக்கு வாமனமூர்த்தியா பிரம்மச்சாரியா போனார்னால் பிக்ஷோஜிதம் பிரகடயன்னு பிரதமாசிரமத்துவம் கிருஷ்ணாஜினம் யவனிகாம் கிருத்தவான் பிரியாயாக, பிக்ஷைக்கு உச்சிதமான ஆசிரமம் இதுதான் அப்படிங்கிறதுக்காக பிரம்மச்சரிய ஆசிரமத்துல போனார். கிளம்பியாச்சு. பெருமாள் நாலடி போயிட்டார். மகாபலி இடத்துக்கு இன்னொரு ஒரு மைல் தான் இருக்கு. அப்ப பார்த்தா திருமார்புல மகாலட்சுமி எழுந்தருளி இருந்தாள். நாமானா பிரம்மச்சாரி வேஷம் போட்டிருக்கோம், இவளானா இங்கேயே உட்காண்டிருக்கா, இது எப்படி பிரம்மச்சாரின்னு நாலு பேர் கேட்டா எப்படி பதில் சொல்லுவோம்? சட்டுன்னு ஞாபகம் வந்தவனா பிராட்டி நடத்துல பிரார்த்தித்தாராம், தேவி ஒரு பத்து நாள் தேவரீர் பிறந்தகத்துக்கு எழுந்துருள வேண்டும்.
நான் இந்த காரியத்தை முடிச்சு திரிவிக்ரமாவதாரம் பண்ணி இழந்த ராஜ்யத்தை மீட்டு கொடுத்துடுறேன், அப்புறம் பிறந்தகத்துல சீராடி முடிச்சுட்டு தேவரீர் வரலாம் அப்படின்னு பெருமாள் சொன்னார். பிராட்டி சட்டென்று பதில், தேவரீர் சன்னியாசியாகவே போனாலும் இந்த இடத்தை விட்டு நான் நகர்றதா இல்லை. நீர் பிரம்மச்சாரியா போனாலும் சரி, நீர் சன்னியாசி வேஷம் காஷாயமே கட்டிண்டாலும் சரி, இது நம்மிடம். யாரானு நீர் போன இடத்துல சரணம்னு வந்து நான் இல்லாமல் போனால் அப்ப சரணாகதி பலிக்காது. நித்தேவேஷா ஜெகன்மாதா விஷ்ணோ ஸ்ரீர் அனபாயினி, ஒரு நாளும் இவ்விடத்தை விட்டு பிரிய மாட்டோம்னு இருந்தாலும் இல்லையோ, அப்ப பிரம்மச்சாரியா இருந்தாலும் பிரியறதில்லை, ஆனையாக பிறந்தாலும் மீனாக பிறந்தாலும் கூர்மமாக பிறந்தாலும் பிரிவதில்லை, மனிதனா பிறந்தாலும் தேவனா பிறந்தாலும் பிரிவதில்லை. அனைத்து நிலைகளிலும் பிராட்டி எப்போதும் பிரியாமல் இருக்கிறாள். அதுல ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவி மூணு நாச்சிமார்கள் முக்கியமான இல்லையோ. ஆழ்வார் ஒரு பாசுரத்துல சாதிக்கிறார். ஓதுவார் ஓத்தெல்லாம் எவ்வுலகத்தெவ்வவையும் சாதுவாய் நின் புகழின் தகையல்லால் பிரிதில்லை, போதுவாழ் புனந்துடாய் முடியினாய் பூவின் மேல் மாதுவாழ் மார்பினாய், பூவின் மேல் மாது வாழ் மார்பினாய், பூவில் இருக்கக்கூடிய மாதுவான மகாலட்சுமி வாழக்கூடிய திருமார்பு படைத்தவனே, உன்னை பத்தி தான் வேதங்களெல்லாம் ஓதுகின்றன. ஓதுவார் ஓத்தெல்லாம் எவ்வுலகத்தெவ்வவையும், எத்தனை வேதங்கள் உண்டோ அத்தனை உன்னை சொல்லும். உன்னை மட்டுமல்ல, சாதுவாய் நின் புகழின் தகையல்லால் பிரிதில்லை, லக்ஷ்மிநாதனான உன்னுடைய பிரபாவத்தை தவிர மத்த ஒன்னையும் அது பேசாது. இதே விஷயத்த மற்றொரு ஆழ்வார் சாதிக்கிறார். மாதவன் பேர் சொல்லுவதே ஓத்தின் சுருக்கு, ஓத்ததன வல்லீரேல் நன்னதர மாட்டீரேல். வேதத்தை நன்னா தெரிஞ்சுன்னு அர்த்தம் சொல்லுங்க. ஒருவேளை வேதம் முழுக்க உங்களால கத்துக்க முடியலையா, நன்னதன மாட்டீரேல் மாதவன்கிற திருநாமத்தை சொல்லுங்க. ஏன்னா சாஸ்திரம் முழுக்க பேசியிருக்கிறது மாங்கிறது மகாலட்சுமி, தவஹான்னா சுவாமி, மகாலட்சுமிக்கு சுவாமியாக உள்ள ஸ்ரீமன் நாராயணனையே வேதம் அனைத்தும் சொல்லும். எங்கே கண்டோம்? ஹ்ரீஷ்சதே லக்ஷ்மிஷ்ச பத்னியௌ அகோராத்திரே பார்ஷ்வே நக்ஷத்ராணி ரூபம். இது சாஸ்திரம் சொல்றது. ஹ்ரீஷ்சதே லக்ஷ்மிஷ்ச பத்னியௌ, ஹ்ரீஹி லக்ஷ்மிஹி, இவா ரெண்டு பேரும் உனக்கு பத்னிமார்கள். ஹ்ரீஹினா பூமாதேவி, ஸ்ரீஹி ஹ்ரீஹி லக்ஷ்மினா லக்ஷ்மி, ஸ்ரீ என்னாலும் லக்ஷ்மி என்னாலும் லக்ஷ்மி, ஹ்ரீஹினா பூமாதேவி, ஹ்ரீஷ்சதே லக்ஷ்மிஷ்ச பத்னியௌ ஸ்ரீதேவி பூதாதேவி பூமாதேவி. அதுக்கப்புறம் ரெண்டு சா இருக்கு பாருங்க, ஹ்ரீஷ்சதே லக்ஷ்மிச்ச பத்னியௌ, ரெண்டு சாவை தேவையில்லை. ரெண்டு பேரை சொல்லணும்னா ஒரு உம்மு போட்டா போருமோ இல்லையோ. அக்காவும் தங்கையும் இன்னொருத்தரும் சேர்க்கணும்னா தான் ரெண்டாவது உம். ஒத்தரும் ஒத்தரும்னு சொன்னால் சரி, ஒரு தடவை சக்காரம் வச்சிருந்தாலே சம்ஸ்கிருதத்துல போரும். ஆனா ரெண்டு சா இருக்கிறபடியால் ஸ்ரீ பூமி நீளாதேவி நாச்சிமார்கள், இந்த மூணு நாச்சிமார்களும் பெருமானுக்குரியோர். இதுதான் அவனுக்குண்டான அடையாளம்னு சாஸ்திரம் சொல்றது. ஹ்ரீஷ்சதே லக்ஷ்மிஷ்ச பத்னியோ அகோராத்திரே பார்ஸ்வே நட்சத்திராணி ரூபம். ஆக பெருமானோ பிராட்டி மூவரோடே சேர்ந்திருக்கிறார். வைகுண்டேது பரேலோகே ஸ்ரீயாசார்த்தன் ஜெகத்பதி ஆஸ்தே விஷ்ணு ரச்சிந்தியாத்மா பக்தைஹி பாகவதை சக. வைகுந்தத்திலிருந்து தொடங்கி அர்ச்சாவதாரம் வரை எல்லா இடத்திலும் பெருமான் பிராட்டிய பிரிவதே இல்லை. ஆகையால் இப்ப பாற்கடலிலிருந்து உதித்து வந்து அமர்ந்து கொள்கிறாள்னால் நமக்காக, அப்போது ஏற்றுக்கொண்ட வேஷத்துக்காக அர்த்தமே தவிர என்னமோ பிரிஞ்சுட்டாளாக்கம் இப்ப புதுசா வந்தாள் என்பதில்லை. எப்போதும் பெருமான் திருமார்பை விட்டு பிரியறதில்லை. இப்ப நஞ்சீயர் போய் பராசர பட்டர் இடத்துல கேட்கிறார், இத்தனை ஆண்கள் பார்த்துட்டு இருக்கிறச்சே மகாலட்சுமி பெருமான் ஒரு ஆண் மகனுடைய திருமார்பில ஏறி அமர்றாளே, கொஞ்சமான வெட்கம் இருக்க வேண்டாமோ? இத்தனை பேர் பார்த்துட்டு இருக்குச்சே, ஒரு பெண்ணு போய் ஆணோட திருமார்பில ஏறி அமரலாமான்னால் அமரலாமாங்கிறதுக்கு சாஸ்திரம் கல்யாண மந்திரத்துல ஒண்ணு சொல்றது. கல்யாணம் நடக்கிற சமயத்துக்கு பெண்ணை பார்த்து சுவாமி சொல்லுவார், மூர்த்தானம் பத்யுராரோக பிரஜையாச்ச விராட் பவ. ஏன்னா நெஜத்துல என்ன காலை வச்சு மேலே ஏறி உட்காருன்னா சொல்லியிருக்கு, அப்படி அல்ல. இதே விஷயத்த பகவானே ஒரு இடத்துல சொல்றார். துர்வாசர் அம்பரீஷர் இடத்துல அபச்சாரப்பட்டுட்டார். அதனால அம்பரீஷர் துர்வாசரை சக்கரத்தாழ்வார் துரத்துறார். கைலாசத்துக்கு போனார், சிவன் நான் ஒன்னும் காப்பாற்ற முடியாதுன்னு விட்டார். சத்தியலோகத்துக்கு போனா பிரம்மாவும் கைவிரிச்சுட்டார். அப்புறம் பெருமானிடத்துல போனா அவரும் சொல்லிட்டார், நான் பக்த பராதீனன், பக்தனிடத்துல அபச்சாரப்பட்டா நீ அவங்கிட்ட தான் க்ஷாமணம் வாங்கிடும், என்னிடத்துல வந்து மன்னிப்பு வாங்கினால் கிடைக்காது, நானோ பக்த பராதீனன். எதே போல் சத்ஸ்திரியா சத்பதியும் யதா, நல்ல குலத்து பெண்கள் தங்கள் குணங்களாலே கணவனை எப்படி அடக்கி வசக்கி வைத்திருப்பார்களோ அதை போல் என் பக்தர்கள் என்னை ரொம்ப அடக்கி வச்சிருக்கா, அதனால என்கிட்ட ஒண்ணும் கேட்காதே என்ன பெருமானே துர்வாசர் இடத்துல சொல்லிட்டு இருக்கார். அதனால மூர்த்தானம் பத்தியுராரோகன நிஜமா ஏறப்படாது, கல்யாண குணங்களாலே நல்ல பண்புகளாலே ஏறணும். இப்ப நாச்சியார் நிஜமான ஏறி உட்கார்ந்து விட்டா. இத்தனை முப்பத்து முக்கோடி தேவர்கள் பார்த்துட்டு இருக்கிறச்சே தன் திருவடி பட ஏறி அமர்ந்தாலே கூடுமான்னு நஞ்சீயர் கேட்டார். பட்டர் சமாதானம் சொன்னாரா, பெண்களுக்கு பெண்கள் கோஷ்டியில் வெட்கம் இல்லை. இது அவர் சொன்னது. பெண்கள் ஆண்கள் இருக்கிற இடத்துல வேணா வெட்கப்படுவாளே தவிர பெண்களுக்கு நடுவுல வெட்கப்பட மாட்டார்கள். இப்ப எல்லாரும் பெண்களா? முப்பத்து முக்கோடி தேவர்கள் ஆண்கள் இல்லையானால் இல்லை, அனைவரும் பெண்கள். ஜீவாத்மாக்கள் மொத்த பேருமே பெண்கள். பரமாத்மா ஒருத்தன் தான் புருஷோத்தமன். இப்ப நாம வேணா ஆண் வேஷம் போட்டுண்டு உடுப்பு போட்டுண்டு உட்காந்துருக்கலாமே தவிர மற்றபடிக்கு புருஷோத்தமன் ஸ்ரீமன் நாராயணன் ஒருத்தன், அவனை தவிர மற்ற அத்தனை பேருமே பெண்கள். பிராட்டிக்கு யாரை பார்த்தாலும் பெண்ணா தான் படுமா. நான் ஒரு பெண், இவளும் ஒரு பெண், இவனா இருந்தாலும் இவளா இருந்தாலும் பெண். இந்த பெண்ணை புருஷோத்தமனான அழகிய மணவாள பெருமாள், பெருமாள் ஒருத்தருக்கு தானே அழகிய மணவாளன் அழகிய மணவாளன்னு பேர். ஜாமாதா, ரம்யமாதா, சுந்தர ஜாமாதான்னு சொல்றோமே, எல்லாருக்கும் மாப்பிள்ளை பெருமாள் தான். ஸ்ரீரங்கத்துல நம்பெருமாள் எழுந்துள்ளிருக்கார். நேற்றுக்கு நித்திய கல்யாண பெருமாளை பத்தி சொன்னேன். எல்லாருக்கும் மாப்பிள்ளையா இருக்கார். திருக்கண்ணபுரத்துல சௌரி பெருமாள் இருக்காரு, அவருக்கு மாசி மாசம் மக நட்சத்திரத்துல தீர்த்தவாரி உற்சவம் நடக்கும். திருக்கண்ணபுரத்திலேருந்து திருமலராயன் பட்டணம் வரைக்கும் போவார். காரைக்காலில் இருக்கக்கூடியது திருமலராயன் பட்டணம், அந்த இடத்துலதான் கடற்கரை. அங்க போய் மாசி மகத்துல தீர்த்தவாரி கண்டோடிட்டு வருவார். அன்னைக்கு அங்க இருக்கிற சம்படவர்கள் மொத்த பேருக்கு இந்த பெருமாள் தான் மாப்பிள்ளை சாமி.
இவர் சப்பரத்தோட வருவார். வந்த உடனே அவாள்கிட்ட கொடுத்துடணும், ஒப்படைச்சிடணும். வெளி சப்பரத்தை சம்படவர்கள் தான் எழுந்துருளை பண்ணிட்டு வருவா. பெருமாள் தீர்த்தவாரி கண்டருளி கருட வாகனத்தோட வந்து திரும்ப எழுந்துருள்ற வரைக்கும் அவளது பொறுப்பு. அவளை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு மாப்பிள்ளை சாமி அவர். எதுக்காக சொல்ல வந்தேன், பெருமாள் தான் எல்லாருக்கும் மாப்பிள்ளை. ஜாமாதா, ஜாமாதான்னா மாப்பிள்ளை. ஜாமாதா தசமோகிரகான்னு சொல்றது வழக்கம். ஒன்பது கிரகங்கள் இருக்காளோ இல்லையோ, மாப்பிள்ளை பத்தாவது கிரகம். ஏன் சுவாமி அவரை எதுக்கு பத்தாவது கிரகம்னு சொல்றேன்னா, ஒன்பது கிரகங்கள் படுத்துற பாடு போராதுன்னுட்டு பத்தாவதா இன்னும் சேர்த்து வச்சு படுத்துறாரோ இல்லையோ, அதனால ஜாமாதா தசமோகிரகா. இந்த மாப்பிள்ளை சொல்லலடியன், பெருமான்கிற மாப்பிள்ளை சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா பகவான் தான் ஒன்பது கிரகங்களை அடக்கி ஆளக்கூடியவர். ஆக பகவானே எல்லாருக்கும் மாப்பிள்ளை. பிராட்டி நினைக்கிறதோ மத்த எல்லாரும் பெண்கள், ஆண்கள் ஒருத்தரும் இல்லை. ஆக பெண்களுக்கு பெண்கள் கோஷ்டியில் வெட்கமில்லை. தயா விலோகிதா தேவாக ஹரிவக்ஷஸ்தலஸ்தயா. அப்படி பிராட்டி ஏறி பெருமானுடைய திருமார்பில அமர்ந்து கொண்டு எல்லாரையும் குளிர கட்டாட்சிக்கிறாள். தயா விலோகிதா தேவாக ஹரிவக்ஷஸ்தலஸ்தயா லக்ஷ்மியா மைத்ரேய சகசா பராம் நிர்விருத்தி மாகதாக. அங்கு அமர்ந்து கொண்டு அனைவரையும் தன் திருக்கண்களால் நோக்க அவலோகனதானேன பூயோமாம் பரிபாலய. அவருடைய குளிர்ந்த கட்டாட்சம் எல்லா தேவர்கள் பேர்ல பட்டது. இழந்த லக்ஷ்மி மீண்டார்கள். எல்லாரும் தங்கள் தங்கள் ஸ்தானத்தை அடைந்தார்கள். உத்வேகம் பரமம் ஜக்முகு தைத்யா விஷ்ணு பராங்முகாக தியக்தியா லக்ஷ்மியா மகாபாக விப்ரசித்தி புரோகமாக. அப்போதே இழந்த ராஜ்யம் கிடைத்தது. விஷ்ணுவனிடத்துல மேலும் தேவர்களுக்கு பக்தி பெருகித்து அசுரர்கள் பக்தியை இழந்தார்கள், சொத்தை இழந்தார்கள். மாயையா மோகயித்வா தான் விஷ்ணு ஸ்திரீ ரூப சம்ஸ்திதா தானவேபியஸ்ததாதாய தேவேபிய பிரததௌ பிரபு. உடனே பெருமாள் மோகினி வேஷத்தை எடுத்துக்கொண்டு அமிர்தத்தை பிரித்து தேவர்களுக்கே கொடுத்து அசுரர்களுக்கு கொடுக்காமலே பிரித்தார். இந்த சரித்திரத்திலே நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, பெருமான் பிராட்டியினிடத்துல பிரார்த்தித்தார். அதாவது வாமனமூர்த்தியா மகாபலி யஜ்ஞவாட்டத்துக்கு போறச்சே நீர் பிறந்தகத்துக்கு போயிட்டு வரணும்னு கேட்டார். ஆனா பிராட்டி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த சமயத்துக்கு என்ன பண்ணலாம்? விக்ஷோசிதம் பிரகடயன்னு பிரதமாசிரமத்துவம் கிருஷ்ணாஜினம் யவனிகாம் கிருத்தவான் பிரியாயாக. ஒரு மாந்தோல் எடுத்து தன் திருமார்பு அப்படி போத்தின்றாராம். லக்ஷ்மி இங்க உட்கார்ந்து இருந்தாலும் இல்லையோ, அவ உடனே தடுத்தாள். நாம் இருக்கிற இடத்தை நீர் எப்படி போத்தலாம், ஏன் மூடுகிறீர்னு கேட்டாள். இல்ல தேவி, தேவரீர் எங்க அமர்ந்திருக்கோ அதான அந்தப்புறம். அந்த புறத்துக்கு திரை போடாத இருக்கலாமோ? மகாராணி வீற்றிருந்தால் அந்த புறத்தை திரை போடாம திறந்து விட்டுருப்பாளா? அதுக்காகத்தான் திரை போட்டேன், இவளுக்கு பேசுறதுக்கு வழி இல்லை. இப்போ தான் தான் ராணி அந்த புறத்துல திரை போடுறார். ஏன் போடுறாருன்னா புரியல, பிரம்மச்சாரின்னு ஏமாத்தணுங்கிறதுக்காக முதல் தேவை. ரெண்டாவது, இவள் கட்டாட்சம் பற்றா மகாபலியினிடத்துல சொத்தை பறிக்கவே முடியாது, அது ரெண்டாவது. இந்த ரெண்டையும் சேர்த்து செஞ்சு போங்கிறதுக்காக பெருமான் மூடினுட்டார். அந்த யவனிகா, யவனிகா மாயா ஜெகன்மோகினி பிரம்மேஷாதி சுரப்ரஜ சதைத தத்தாச தாசீகணகான ஆளவந்தார் சாதிக்கிறார். பெருமானுடைய திருமார்பில் சிறு மரு இருக்கும். அந்த மருவுக்கை பீட்டமாக கொண்டுதான் மகாலட்சுமி எழுந்தருளி இருக்கிறாள்.
இதை பத்தி சாஸ்திரம் சொல்லும் போது தமசப்பரமோதாதா சங்கச்சக்கர கதாதரா ஸ்ரீவத்சவக்ஷாக அஜய்யா நித்யஸ்ரீஹி சாஸ்வதா துருவஹ. ஸ்ரீவத்சவக்ஷஸ், பெருமானுடைய திருமார்பில் ஸ்ரீவத்சங்கிற சிறு மரு இருக்கும். திருமருமார்வான்னு தொண்டரடிப்பொடியாழ்வார் பாசுரம். ஸ்ரீவத்சத்தினுடைய அவதாரம் அம்சமாத்தான் கூரத்தாழ்வான் அவதரித்தார். ஸ்ரீவத்ச சின்ன மிஸ்ரேபியா நமவுக்தி மதீமகி யதுக்தய ஸ்திரயீகண்டே யாந்தி மங்களசூத்திரதான்னு ஸ்லோகம். ஸ்ரீவத்சங்கிறது பெருமானுடைய மரு. ஸ்ரீவத்ச லக்ஷ்மின்னு தான் அவளுக்கே திருநாமம். அந்த மருவை பீட்டமாக கொண்டுதான் பிராட்டி எழுந்தருளியிருப்பாள். அவள் தன் திருவடிகள் இப்படி தொங்க விட்டு இருக்கா. பாதாருந்துதமேவ பட்டர் சாதிக்கிறார். திருவடி இங்க பட்டு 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 இந்த இடம் முழுக்க செவந்து போயிருக்குமா பெருமாளுக்கு. அங்கதான் தேவர்கள்லாம் குங்குமார்ச்சனை பண்ணுவாளாம். அந்த செகப்பை பார்த்துட்டு பார்த்துட்டு ஓ பரம்பொருள் இவனே, பரதேவதை இவன்தான், லக்ஷ்மி நாயகன் ஸ்ரீயப்பதி இவன்தான் என்று சாஸ்திரமெல்லாம் முடிவு பண்ணித்தான். அப்போது இந்திரன் இழந்த ஐஸ்வர்யத்தை பெற்றவன், ஐஸ்வர்யம் பெற்றேன், திருவை கண்டேன், அவர் அருளால் அனைத்தையும் பெற்றேன். நமாமி சர்வலோகானாம் ஜனனீன் ஜனனீம் அப்திசம்பவாம் ஸ்ரீயம் உன்னித்ர பத்மாட்சீம் விஷ்ணுவக்ஷஸ்தலஸ்திதாம் பத்மாலயாம் பத்மகராம் பத்மபத்திர நிபேக்ஷணாம் வந்தே பத்மமுகீம் தேவீம் பத்மநாப பிரியாமகம். பத்மநாபனுக்கு பிரியாக இருக்கக்கூடியவளை வணங்குகிறேன். பத்ம பத்மாலயாம், பத்மங்கிற தாமரையே ஆலயமாக கொண்டவள். பத்மகராம், தாமரைய கைகளில் பிடித்திருப்பவள். பத்ம பத்திர நிபேக்ஷணாம், அழகிய விரிந்திருக்கிற தாமரை இழைகளை போன்ற கண்கள் படைத்தவள். வந்தே பத்மமுகீம், தாமரை போன்ற திருமுகமண்டலமுடையவள். தேவியும் பத்மநாப பிரியாம் அகம், பத்மநாபனுக்கு பிரியமான தேவியை வணங்குகிறேன். ஸ்ரீயம் உன்னித்ர பக்திராட்சியம் விஷ்ணுவக்ஷஸ்தலஸ்திதாம். ஏற்கனவே பெருமாளுக்கு பெருமை, இப்ப இவ சேர்ந்தபடியால் இன்னும் பெருமை. ஸ்ரத்தையா தேவகா தேவத்துவம் அஷ்ணுதேன்னு சொல்லுவார்கள். ஸ்ரத்தாங்கிற மகாலட்சுமியோட சேர்ந்து பெருமான் பெருமை கூடி விடுகிறான். அப்பிரமேயம் கி தத்தேஜா எஸ்எஸ்ஆ ஜனகாத்மஜா. இதை கல்யாணம் பண்ணி கொடுக்கச்சே ஜனகர் சொல்றார், அப்பிரமேயம் கி தத்தேஜா, தன்னுடைய பெண்ணு சீதாதேவி ஜனகானாம் குலே கீர்த்தி மாஹரிஷதி மேசுதா, ஜனக குலத்துக்கே பெருமை சேர்ப்பதற்காக சீதை பிறந்தாள். இதோ ராமா அப்படிப்பட்டவளை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கிறேன்னு ஜனகர் சொன்னார். இது பெற்ற தகப்பனார் ஜனகர் தம் பண்ண பத்தி சொல்லிட்டு ஆச்சரியம் இல்லை. மாரீச்சன் சொல்றார், ராவணனிடத்துல உபதேசம் பண்ணும் போது, ராவணா ராமனிடத்துல அபச்சாரப்படாதே, பிரம்மச்சாரி ராமனிடத்துல பட்டாலும் படு, கிரகஸ்த ராமனிடத்துல அபச்சாரப்படாதே. அப்பிரமேயம் கி தத்தேஜா, அந்த ராமனுடைய தேஜஸ் புத்திக்கே அடங்காதது. எஸ்எஸ்ஆ ஜனகாத்மஜா, ஜனகன் பெண்ணாட சீதையோட ராமன் சேர்ந்தால் புத்தி கடங்காத பெருமை பெற்றவன். அதைத்தான் இங்கேயும் இப்போ இந்திரன் மகாலட்சுமியை பிரார்த்திக்கிறான். நமாமி சர்வலோகானாம் ஜனனீம் அப்தி சம்பவாம். அப்தி பார்க்கடல், பார்க்கடலிலிருந்து பிறந்தவளே, அனைவருக்கும் ஜனனியாக இருப்பவளே, நான் இழந்ததை கொடுத்தவளே வணக்கம். துவம் சித்திஹி துவம் சுதா ஸ்வாஹா சுதா துவம் லோகபாவினி சந்தியா ராத்திரிஹி பிரபாபூதிஹி மேதா ஸ்ரத்தா சரஸ்வதி. துவம் சித்திஹி நீதான் காரிய சித்தி. துவம் ஸ்வதா ஸ்வாஹா, ஸ்வதா ஸ்வாஹா ரெண்டு பேரும் அக்னி பகவானுடைய தர்மபத்னிகள். நம்ம எப்பவும் அக்னியில் ஆகுதி கொடுக்கறச்சே ஸ்வதான்னு சொல்லுவோம், ஸ்வாஹான்னு சொல்றோம். இவ ரெண்டு பேரும் தான் கொண்டு போய் மேல சேர்க்கணும். பித்திருக்கிற இடத்தே கொடுக்கப்பட்ட ஆகுதியை சேர்க்கணும், தேவர்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். தேவர்கள் இடத்துல போய் சேர்க்கறதுக்கு ஒரு மனைவி, பித்திருக்கிற இடத்துல கொண்டு போய் சேர்க்க மனைவி. ஆனா தேவி மகாலட்சுமி நீயே இருவராகவும் இருக்கிறீர், உன் மூலமாகத்தான் பெருமானுக்கு எதுவும் போய் சேர்கிறது. தொம் லோகபாவனி, உலகத்தில் இருக்கும் அழுக்குகள் அத்தனையும் போக்கி பவித்திரத்தையே கொடுக்கிறீர். சந்தியா ராத்திரிஹி பிரபாபூதி மேதா ஸ்ரத்தா சரஸ்வதி, நீரே சரஸ்வதியாய் ஸ்ரத்தா தேவியாய் செழிப்பாய் ஞானமாய் ஒளியாய் இரவாய் பகல் பொழுதாய் அனைத்து பொழுதாகவும் உள்ளீர். யஜ்ஞ வித்யா மகாவித்யா குஹ்ய வித்யா ச சோபனே ஆத்ம வித்யா ச தேவித்வம் விமுக்தி பலதாயினி. தேவரீர் தான் யஜ்ஞ வித்யை. யஜ்ஞ வித்யைனா தர்ம மீமாம்சை. மீமாம்சானால் இப்ப இங்க சொல்ல போற ஸ்லோகம் ரொம்ப ஆச்சரியமான அர்த்தம். நம்ம பிராட்டின்னு சொன்னால் அனுகிரகிப்பாள், பாசத்தோடு இருப்பாள், கருணை பொழிவாள், செல்வமா கொடுப்பாள். இவள் மட்டும்தான் நினைச்சிருக்கோம். ஆனா மொத்த வித்யாதேவியே அவள் தான். என்ன இங்க சொல்றார்? யஜ்ஞ வித்யா தர்ம மீமாம்சை, மகாவித்யா குஹ்ய வித்யா மந்திரவாதங்கள், எத்தனை ஜெகத்துல மந்திரங்கள் உண்டோ அதை பத்தின எல்லா படிப்பும், ஆத்ம வித்யா ஒரு ஜீவாத்மா தன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறது, தேவித்துவம் விமுக்தி பலதாயினி, இந்த லோகம் புக்தி முக்தி பிரதாயினின்னு சொல்ற இல்லையோ, இந்த லோகத்தானந்தத்தையும் கொடுக்கிறீர், முக்தியையும் கொடுக்கிறீர். இதை பத்தி பராசர பட்டர் சொல்லும் போது மகாலட்சுமி ஸ்ரீரங்கநாச்சியார் அவளை போய் சேவிச்சார். சற்றே முகம் தாழ்த்தி பெருமானை கண்டு வெட்கத்தில் சிவந்து போய் தலைய பெருமானை சேவிச்சதுனாலே வெட்கத்தோட தலை குனிஞ்சுட்டு இருக்கா. ஆனா அவ தலை குனிஞ்சுட்டு இருக்கிறது எதுக்குங்கிறதுக்காக பட்டர் யோசித்தார். ஐஸ்வர்யம் அக்ஷரகதிம் பரமம் பதம்பா கஸ்மைச்சித் அஞ்சலி பரம் வஹதே விதீர்ய அஸ்மை நகிஞ்சிதுஜிதம் கிருதமித்யதாம்ப துவம் லஜசே கதய கோயம் உதாரபாவஹ. அப்ப பட்டர் சாதித்தார். நாம் அப்படி தெருவோரமா போயிருந்தோம், நாச்சியார் சன்னதி குறுக்க வந்தது, தாண்டி போறோம். கையை கீழே போட்டு வீசின்னு போனோமோ இல்லையோ, கீழே இருந்த கையை ரெண்டும் எடுத்து கூப்பி, தேவி உனக்கு வணக்கம். உள்ளெல்லாம் போகல, பெருமாளை சேவிக்கல, தாயாரை சேவிக்கல, கீழே இருந்த கையை பார்த்து கூப்பிட்டு போனானா, ஓ இவன் கைகூப்பினத்துக்கு சமமா நாம என்ன இவனுக்கு பிரத்யுபகாரம் பண்ண போறோம், இவன் இப்ப கைகூப்பி நம்மள கடனாளி ஆக்கிட்டானே என்ன நினைச்ச ஸ்ரீரங்கநாச்சியார் முதல்ல எனக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்தாள்.
போதாதென்னு ஆத்மானுபவமாகிற கைவல்யத்தை கொடுத்தாள். இன்னும் போதாதென்னு வைகுந்தத்தையே கொடுத்தாள். மூணையும் கொடுத்து முடிச்ச பிற்பாடும் இவன் கைகூப்பினத்துக்கு நிகரா நாம இன்னும் ஒன்னும் செய்யலை இல்லையா அப்படின்னு நினைச்சுன்னு தங்கிட்ட ஒண்ணுமில்லையேன்னு வெட்கி தலை குனிந்திருக்கிறாள் போலும். தேவி வெட்கத்தாலே பெண்ணுங்கிறதுனால தலையை குனிஞ்சுட்டு இருக்கா. ஆனா பட்டர் சாதிக்கிறார், அதாவது தற்குறிப்பேற்றாணின்னு தமிழ்ல உண்டு இல்லையோ. ஒரு கவிஞர் எழுதுறாருன்னா இயற்கையில இருக்கிற ஒன்றின் பேர் தன் கருத்தை ஏற்றுவது. இங்க இப்ப இயற்கையா இருக்கிறது பிராட்டி தலை குனிஞ்சுன்னு இருக்கிறது. ஆனா இப்ப இந்த கவிஞர் தன் குறிப்பை ஏற்றுவிட்டார். அதாவது ரதி, ஏற்கனவே நான் ஐஸ்வர்யம் கொடுத்தீர், கைவல்யம் கொடுத்தீர், பகவத் அனுபவம் கொடுத்தீர், இது இத்தனையும் கொடுத்து இன்னும் போராதுன்னுட்டு அஸ்மை நகிஞ்சி துச்சிதம் கிருதமித்ய தாம்ப துவம் லஜசே, நீர் வெட்கத்தால் தலையை குனிந்து கொண்டிருக்கீர் போலும். கதைய கோயம் உதார பாவா, உம் ஔதாரியத்தை என்னான்னு நம்மால கொண்டாட முடியும். அதுதான் இந்திரன் கொண்டாடுறார். ஆன்வீக்ஷிகி திரைவார்த்தா தண்டநீதி ஸ்துவமேவச்ச சௌமியா சௌமியை ஜகத்ரூபைஹி ஜகத்ரூபை ஸ்துவயை தேவி பூரிதம் காத்வன்யா துவாமிருதா தேவி சர்வ யஜ்ஞமயம் வபுஹு அத்தியாஸ்தே தேவதேவஸ்ய யோகி சிந்தியம் கதாபிருதா. ஆன்வீக்ஷிகி தர்க்கசாஸ்திரம் நீர்தான், தண்டநீதி அர்த்தசாஸ்திரம் நீர்தான், மூன்று வேதங்களாகவும் நீரே இருக்கிறீர். பகவானை பத்தி கண்ணன் தானே கீதையில தன்னை பத்தி சொல்லுகிறார். வேதைச்ச சர்வைஹி அகமேவ வேத்யா வேதாந்த கிருது வேத விவேவச்சாகம். அனைத்து வேதங்களிலும் நானே சொல்லப்படுகிறேன். நானே நினைச்சே நம்ம இப்படி தொடணும் இல்லையோ? நானேன்னா அவரை மட்டும் சொல்றதா வேதம், இல்ல பிராட்டியோட சேர்த்து சொல்றதா? அவன்கிற பிரம்மச்சாரி நாராயணனை சொல்லுமா அல்லது அவளோட சேர்த்து சொல்லுமானால் ரொம்ப ஆச்சரியமா நம்ம ஆச்சார் ஆச்சாரியர்கள்லாம் அர்த்தம் சொல்லியிருக்கா. என்னை மட்டும் வேதம் சொல்லும் அப்படின்னு இப்படி தொட்டுக்கணும் இல்லையோ? தொடச்சேவே என்னை மட்டும் வேதம் சொல்லுன்னு தொடுவோமா? என்னை மட்டும் வேதம் சொல்லுன்னு தொடுவோமா? என்னை மட்டும் வேதம் சொல்லுன்னு தொடுவோமா? தொடமாட்டோம். என்னை மட்டும் வேதம் சொல்லும் உடனே இப்படித்தானே தொடுவோம். இங்க தொடரச்சேவே அவன் கையில யார் குத்தி இருக்கணும்? என்னை மட்டும் தொடணும்னாச்சே இங்கதானே மகாலட்சுமி எழுந்துள்ளிருக்கிறாள். அப்ப வேதைச்ச சர்வைஹி அகமேவ வேத்யானுட்டு சாஸ்திரமத்தனை என்னை சொல்லும் நாள் ஸ்ரீயப்பதியான என்னை சொல்லும்னு அர்த்தம். லக்ஷ்மி நாராயணனாய் லக்ஷ்மிபதியான திருமாலான என்னை சொல்லும்னே பொருள். அப்ப சாஸ்திரம் அத்தனை ரகசியமாய் கூடமாய் மகாலட்சுமி சேர்ந்திருக்கிற பெருமானத்தான் சொல்லும். நமக்கு சந்தேகம் வரும், ஏன் அவனை மத்தித்தான் நிறைய சாஸ்திரம் இருக்கே, பிராட்டியை பத்தி ரொம்ப குறைச்சலா இருக்கும் இல்லையோ? சில சில சூக்தங்கள் தான். இப்ப பொருள் சூக்தம் போல வேத பாகங்கள் பெருமானை பத்தி நிறைய இருக்கும். ஆனா அவ்வளவு தூரம் பிராட்டியை பத்தி இல்லை, குறைச்சலா இருக்கு. குறைவா இருக்குங்கிறதுனால குறவில்லை. ஒருத்தரை பத்தி நன்னா பேச முடியும்னா வளவளான்னு பேசலாம். இப்ப திடீர்னு வசிஷ்டாச்சாரியருடைய வித்வத்தை பத்தி பேசு, இப்படின்னு என்கிட்ட சொன்னாடி எனக்கு பேச தெரியுங்க. அவர் எங்க இருக்கார், நாம் எங்க இருக்கோம்? நம்ம அல்பத்திலும் அல்பம், அவர் மகாமேரு வாட்டம். வசிஷ்டருக்கு எப்படி தர்க்க சாஸ்திரம் தெரியும்னு நீ பேசினால் சாமி அதை சொல்றதுக்கு அடியனுக்கு தெரிய வேண்டாமா? அதனால நான் வாயே திறக்கல. அதே என் பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் இருக்கார், அவருடைய மேதாவித்தனம் எவ்வளவுன்னு நீ பேசினா அரை மணி பேசுவேன். ஏன்னா எனக்கு தெரியறது இல்லையோ, அவர் மேதாவியா எவ்வளவு தூரம் என்கிட்ட பேசியிருக்காருன்னு எனக்கு தெரியுமோ இல்லையோ. அப்ப நிச்சயம் அவரை பத்தி நான் பேச மாட்டேன்னா, என்னால பேச முடியும்னு இருக்கிறவாளை பத்தி தான் வாயை திறப்பேன். என் பேச்சுக்கே அப்பாற்பட்டு இருக்கிறவளை பத்தி என்ன சொல்லுவேன்? சுவாமி ரொம்ப உயர்ந்தவர், அதுக்கு மேல என்ன கேட்காதீங்க என்ன சொல்லி முடிச்சுடுறேனோ இல்லையோ. அப்ப பெருமாளை பத்தி வளவளான்னு பேச முடியறது வாக்குக்கு எட்டபடியால். பிராட்டி நம்ம வாக்குக்கே எட்டலே, அதனால சாஸ்திரம் குறைச்சலா சொல்லி முடிச்சுடுத்து. அது ஏன் குறைச்சலா பேசியிருக்குன்னால் பேச முடிந்தாத்தானே பேசும். பராசர பட்டரே ஸ்ரீகுணரத்ன கோஷம் பாடும்போது பெருமானை காட்டிலும் பிராட்டிய உயர்ந்தவள்னு பாடியிருக்காரே தவிர, உயர்ந்தவள்னு சொன்னா சுதந்திரைன்னு பொருள் அல்ல, பரதந்திரை தான், விபூன்னு அர்த்தம் அல்ல, அணுதான். ஆனாலும் அவனுக்கே பெருமை கூட்டுபவளாக இருக்கிறாள். இந்திரன் கொண்டாடுகிறார். தொம்மாதா சர்வலோகானாம் தேவதேவோ ஹரிப்பிதா துவயைதத் விஷ்ணுநாச்சாம்ப ஜெகத்வியாப்தம் சராச்சரம். ஹே அம்ப, இந்த ஜகத்து முழுக்க விஷ்ணுவோட சேர்ந்து நீர் வியாபிக்கிறீர். மானக்கோஷம் ததா கோஷ்டம் மாகிருகம் மா பரிச்சதம் மா சரீரம் களத்ரஞ்ச சத சதேச்சாக சர்வபாவனி. இந்த பிரார்த்தனை நம்ம ஒத்தொத்தருக்கும் முக்கியம். மா நகா கோஷம் ததா கோஷ்டம் மா கிருகம் மா பரிச்சதம். என் வீடு, என்னுடைய கஜானா, என்னுடைய குடும்பம், என்னுடைய மனைவி, என்னுடைய சரீரம், என்னுடைய சக்தி, என்னுடைய ஞானம், இது எதை விட்டும் இனிமே நீர் விலகாமல் இருக்க.